அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மீனராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசியில் பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் ராகு, தைரிய வீரியஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், கலஸ்தரஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் புதன், லாபஸ்தானத்தில் சூரியன், அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிரன் சனி என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் பண வரத்து அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அறிவு திறமை வெளிப்படும். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு உண்டாகும். அடுத்தவர்களின் குற்றச்சாட்டுக்கு ஆளாக நேரிடலாம். கவனமாக இருக்க வேண்டும். அதிகமாக உழைக்க வேண்டி இருக்கும். தொழிலில் வியாபார தொடர்பான அலைச்சல் இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வாடிக்கையாளர்களிடம் சாமர்த்தியமாக பேசுவதன் மூலம் வியாபாரம் வளர்ச்சி பெருகும். அடுத்தவர்கள் கூறும் ஆலோசனைகளை ஏற்கும் போது கவனமாக இருக்க வேண்டும். அவற்றை ஆராய்ந்து பார்த்து செய்வது நல்லது. உத்தியோகர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு வேலை கிடைக்கலாம். குடும்பத்தில் வாக்குவாதத்தையும் கோபத்தையும் தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகள் நலன்ல அக்கறை தேவை. விருந்தினர்கள் வந்து செல்வாங்க. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிக்க கூடுதல் நேரம் உழைக்க வேண்டியிருக்கும். பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கு. வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு மற்றவர்களை அனுசரித்து செல்வது நன்மை தரக்கூடியதாக இருக்கு. விளையாட்டுகளில் கவனம் செலுத்துவதுடன் கல்வியிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நன்மை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் ராசியாதிபதி குரு தனது சஞ்சாரத்தின் மூலமாக சாதகமான பலன்களை தருவார். பணவரத்து, காரிய தடை நீங்கும். மனதில் ஏதாவது கவலை தோன்றும். பய உணர்வுகள் உண்டாகக்கூடும். உங்களுக்கு தூக்கம் குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் சிறப்பான ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. மீன ராசியில பிறந்தவர்களுக்கு நீங்கள் சூரிய பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முழுவதுமாக தீரக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வியா வாகனங்களில் செல்லும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேணும். கவனக்குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமான முறையில் வாகனத்தில் செல்வது நல்லது. பணவரத்து, காரிய தடை உங்களுக்கு நீங்கும். தொழில் வியாபாரம் உங்களுக்கு சுமாராக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பானதாகவும் சிறப்பான ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு.
தொழில் தொடர்பாக அலைய வேண்டியிருக்கும். சரக்குகளை அனுப்பும்போது பாதுகாப்பாக அனுப்பி வைப்பது நன்மை தரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்குமே பரிகாரமாக நீங்கள் தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது வெற்றிக்கு உதவக்கூடியதாக இருக்குது. கடன் பிரச்சனைகள் குறையும். கல்வியில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் காரிய தடைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அலுவலக பணிகளை மெதுவாக நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் உண்டாகலாம். பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டுவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பான ஒரு நாட்களாகவும் சிறப்பான ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு சூரிய பகவான் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துலையும் அமர்ந்திருக்காரு. அரசியல்வாதிகள் அர்ப்பணிப்போடு பணியாற்றி மக்களின் மனதில் இடம் பிடிப்பாங்க. அரசாங்க வேலைகள் உங்களுக்கு சுணக்கமாக நடக்கும். போட்டி பந்தயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கு. ஆன்லைன் வர்த்தகங்களில் அதிக சிரத்தையுடன் ஈடுபடுவீங்க. பங்கு பரிவர்த்தனை முதலீடுகள் பொறுத்த லாபத்தை நீங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. செவ்வாய் ஐந்து ஆறாம் இடத்துல இருக்காரு. குடும்ப நலனுக்காக இரவு பகலாக உழைப்பீங்க. ஆர்டர்களை பெறுவதற்கான அலைச்சல் மிகுந்த வெளியூர் பயணம் மேற்கொள்வீங்க. புதன் பத்தாம் வீட்டில் இருக்காரு. கொத்து கொத்தாக லாபம் வந்து சேரும். கழுத்தை இறுக்கிய கடன்களில் இருந்து நீங்கள் மீளுவீங்க. குரு மூன்றாம் இடத்துல இருக்காரு. அரசாங்க ஊழியர்கள் வேலை மாறுதல் வீழ உங்களுக்கு கட்டாயம் உண்டாகக்கூடியதாக இருக்கு. சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு. சு கலைநயத்தோடு வியாபாரம் செய்வீங்க. சனி பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு. நிலம் வாங்கி விற்கக்கூடிய தொழிலில் இரும்பு வியாபாரம் மிகப்பெரிய ஒரு வருமானத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. யோ யோசித்து செய்கின்ற காரியங்களில் தோல்வி அடைய மாட்டீங்க. கேது ஏழாம் இடத்துல இருக்காரு. நகை வாங்கி கொடுத்து மனைவியை நீங்கள் மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு வெளிப்படையான உள்ளமும் மற்றவர்கள் மீது அக்கறை கொண்ட இதயமும் படைத்த உங்களுக்கு இந்த வாரம் வீடுகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி உற்சாகமாக நீங்கள் இருப்பீங்க. குடும்ப பொருளாதார நிலையில கடந்த கால சிக்கல்கள் படிப்படியாக விலகி எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். உங்களுக்கு தொழில்துறையில வியாபாரிகள் விரிவாக்க பணிகளை மேற்கொள்ளலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. வியாபார விரிவாக்க பணிகளை மேற்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் ஷேர் மார்க்கெட் பிரிவில் பெட்ரோலிய நிறுவன பங்குகளில் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் விளையாட்டுகளில் திறமைகளை வெளிப்படுத்தி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
உங்களுக்கு வயிறு கோளாறு, அஜீரணம், உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் சிறப்பான ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராசி அதிபதி மிகப்பெரிய அற்புதமான ஒரு பலன்களை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடியதாகவும் தொழில் வியாபாரம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு பண வரவு, பொருளாதார நிலை ஓரளவு திருப்தி தருவதாக இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுப்பதில் உங்களுக்கு குழப்பம் உண்டாகும். தேவையற்ற சில பிரச்சனைகள் மனதில் அடிக்கடி சஞ்சலத்தை உண்டாக்கும். கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு கண்களில் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றக்கூடும். உடனே தக்க சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. அலுவலகத்தில் பணி சுமை அதிகரித்தாலும் உற்சாகமான சூழ்நிலைகள் காணப்படும். அதிகாரிகளிடமும் சக பணியாளர்களிடமும் மதிப்பு மரியாதை ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்ப்பதை விடவும் கூடுதலாக கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த தேவையான பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இருக்கு. உறவினர்களின் வருகை உற்சாகம் தரக்கூடியதாக இருக்கு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா இருபது இருபத்தைந்து. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா மூன்று ஏழு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா இருபத்தி ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே மீனராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த அடுத்து வரக்கூடிய நாட்களில் சிறப்பான ஒரு பலன்கள் தரக்கூடிய ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை நீங்கள் மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். உங்களுடைய பணிகளை முடிக்க வாய்ப்பு உண்டு. உங்களின் வருமானம் அதிகரிக்கும். ஆன்மீக நடவடிக்கைகளில் அதிக ஆர்வம் ஈடுபடும். உங்களுடைய வேலையில் வெற்றி பெறுவீங்க. வேலை தொடர்பாக புதிய ஒரு வருமானமும் ஆதாரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.